மக்கள் வணக்கம். குடியை கெடுக்கும் குடி குறும்படங்கள் வரிசையில் இன்றும் நாம் இரண்டு குறும்படங்களை பார்க்க போகிறோம். முதல் இரண்டு படத்தை பாருங்கள், சிறந்த படத்தை தேர்வு செய்யுங்கள். உங்களுக்கும் பரிசு உண்டு என்பதையும் மறந்து விடாதீர்கள். இது முதல் சுற்று. இரண்டாவது சுற்றில் இடம்பெற போகும் படத்தை தேர்வு செய்ய போவது நீங்கள்தான். இப்போது நாம் காணப்போகும் குறும்படம் குடியை கெடுக்கும் குடி குறும்பட போட்டி வரிசையின் பதினொன்று.
குடிக்கிறது தப்பப்பா நீ திருந்திரது எப்பப்பா, குடிக்கிறது தப்பப்பா நீ திருந்திரது எப்பப்பா, உன்னாலே நாங்க படும் வேதனையோ அப்பப்பா, உன்னாலே நாங்க படும் வேதனையோ அப்பப்பா, அப்பா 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 அப்பா. குடிக்கிறது தப்பப்பா நீ திருந்திரது எப்பப்பா, குடிக்கிறது தப்பப்பா நீ திருந்திரது எப்பப்பா, உன்னாலே நாங்க படும் வேதனையோ அப்பப்பா, உன்னாலே நாங்க படும் வேதனையோ அப்பப்பா, அப்பா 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 அப்பா. குடி.
சாமி, நாங்க இப்ப இருக்கிற மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
குழந்தைங்க தான் பசிக்குதுன்னு கேக்குறாங்கல்ல, முதல்ல அவனுக்கு வைக்காம எனக்கு வைக்கிற.
அவங்களுக்கு இன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லைங்க. நீங்க சாப்பிட்டீங்கன்னா தோட்டத்துக்கு போவீங்கல்ல, அதுக்குதான்.
சரி, நீ சாப்பிட்டாடி?
நான் எப்ப சாப்பிட்டுருக்கேன், நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடணும்.
இந்த ராஜா,
இந்தா சாப்பிடு.
ம்,
என்னங்க சாப்பிட்டதும் கிளம்புறீங்க?
தோட்டத்துல நிறைய வேலை இருக்குமா, எல்லாரும் வந்திருப்பாங்க, நான் போறேன்.
சரி, சாப்பாடு சீக்கிரம் வந்துருங்க.
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஆமாங்க, வேண்டாங்க, குடிக்காதீங்க, நம்ம குடியே கெட்டு போயிடும்.
ஆ ஆ தெய்வத்துக்கு பூஜை.
என் தெய்வங்க.
இது தெய்வம். இப்ப மலை ஏறும் சொல்றீங்க, எங்க வச்சுக்கிற? ஏய் மூட்டை வச்சுக்கிறியா?
வேண்டாங்க, வேண்டாம். எங்க இருக்கு? எல்லாத்தையும் எடுத்து குடிச்சிட்டீங்களே.
எங்கேயோ இருக்க. இப்பதான் கொஞ்சம் கண்ணில் தெரிஞ்சுத.
ஐயோ வேண்டாங்க,
நீ கொடுக்க மாட்ட. என்ன நீ? நான் உன்னடிக்க வந்தா நான் சுத்துற, நீ நிக்கிற.
வேண்டாங்க,
ஐயோ பாத்துங்க. ஆ சலாம் தாலி கொடுத்துரு.
ஐயோ வேண்டாம்,
ஐயோ ஊரு கெட்டு போய் கிடக்குது, எங்க பார்த்தாலும் திருடனுங்க. இத்த நான் பத்திரமா வச்சுட்டு
வேண்டாங்க, தாலி மட்டும் எடுக்காதீங்க.
நான் கட்ட தாலி நான் கேட்கிறேன், உன் புருஷன் கேட்கிறேன், இந்த ஊரு பண்ண கேட்கிறேன். ஒரு ஏய்
வேண்டாங்க, வேண்டாங்க, அம்மா, ஐயோ வேண்டாங்க, என்ன அடிங்க, ஆனா குடிக்காதீங்க.
ஏய் என்ன நீ போய் மாறி கேட்டு நீயா கைட்டுறியா இல்ல நானா அரைக்கிட்டேன்?
ஐயோ வேண்டாங்க,
ஏய் ஒரு
ஐயோ வேண்டாங்க.
அம்மா அம்மா, ஐயா தோப்பு பக்கம் வர்றதே இல்லைங்க.
ஆ வா காந்தி. ஏன் என்னாச்சு?
அந்த சீனா தானா முனியாண்டி மாயாண்டி கூட தண்ணி அடிச்சுக்கிட்டு ரொம்ப அசிங்கமாக இருக்காங்கம்மா. பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரி காந்தி,
எப்படியாவது ஐயாவை போய் இட்டுட்டு வந்துருங்கம்மா.
சரி நான் பார்த்து.
நான் வரேங்க, வரேங்கம்மா.
நமக்கா கொஞ்சம் ஊத்துறது.
ஊத்தலாம் ஊத்தலாம், உட்காரு. உன்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு.
ம்
சைன் ஒன்று போட்டு பண்ண.
யோ முதல்ல சரக்க போடுவோம்.
கைத்த போடியா, சரக்கு வாங்க ஆளா போய் போய் சரக்கு வாங்கி போட.
சரக்கு குடுப்பீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கொடுப்போம்.
அப்புறம் ஏமாத்திர மாட்டீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. கைத்த போடி, கைத்த போடு.
நான் போடுறேன், ஏமாத்த கூடாது.
ஏய் நீ கைத்த, நான் கைத்த போடு போடு.
சரி. யோ ராஜபாண்டி, குடிச்சிட்டு போடுறியா?
போடு போடு போடு.
இப்போ அது குடிச்சு தொலைறியா? குடுங்கய்யா.
குடி குடி குடி. இனிமே நீ எப்பவுமே குடிக்கிற நீ.
யோ எத்தனை கையேத்தி ஆகணும்? பண்ண சொன்னான்னா வார்த்தை சுத்தமா இருக்கும். என்ன சொல்ற ராஜபாண்டி?
எந்திரிங்க. இப்ப எப்படிங்க இருக்கு உடம்பு?
பரவாயில்லம்மா, நீ அழாதம்மா. இந்த பக்கம் கூட இப்போ வலி இல்லை, கொஞ்சம் சுமாராக இருக்குமா.
நீங்க நல்லா இருந்தா தானேங்க நல்லா இருக்கும். இனிமேலும் குடிக்காதீங்க. குடிச்சதுனால வீடு வாசல் வாய்க்கா வரப்பு எல்லாம் போயிடுச்சு. இப்ப இருக்குது இந்த வீடு அதுவும் கடல்ல இருக்கு. குழந்தைங்க படிப்பு கூட போயிடுச்சுங்க. சாப்பிட்றதுக்கு கஷ்டமா இருக்கு.
இனிமே நான் குடிக்க மாட்டேன். உங்க சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். நான் இனிமே குடிக்கவே மாட்டேன்.
இல்ல, குடிகாரம் பேச்சு பொழுது முடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க. நீங்க எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, இனிமேல் குடிக்க மாட்டேன்.
ஏம்மா, நான் சத்தியம் பண்ணி கொடுத்தா தான் நீ நம்பலையா?
நான் நம்ப மாட்டேன். சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க. இங்க இல்ல, இங்க தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுங்க, பண்ணுங்க.
அண்ணே, கந்தசாமிண்ணே, வா. அண்ணே, அண்ணன் கிட்ட காசு இல்ல, ஒரு பாக்கெட் சாராயம் வாங்கி கூட அண்ணே. போன போன போய் வாங்கினா. குண்டு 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 குண்டு, நீ நல்லா இருக்கணும் போன.
இப்படி எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே.
குடிக்கிறது தப்பப்பா நீ திருந்திரது எப்பப்பா? குடிக்கிறது தப்பப்பா நீ திருந்திரது எப்பப்பா? உன்னாலே நாங்க படும் வேதனையோ அப்பப்பா, உன்னாலே நாங்க படும் வேதனையோ அப்பப்பா. அப்பா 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 குடிக்கிறது தப்பப்பா நீ திருந்திரது எப்பப்பா? குடிக்கிறது தப்பப்பா நீ திருந்திரது எப்பப்பா?